நண்பன் படத்தில் வர மாதிரி ரெண்டு பேர் பைக்கோடையே ஹாஸ்பிட்டலுக்குள்ளே போய் அங்கே இருந்த முன்னுக்கு இருந்த ரிசப்ஷனிஸ்டாக இருந்தவரை அடித்து போட்டு அதனுடைய ஃப்ரெண்டுக்கு வந்து காயம் ஏற்படுத்திருக்கு அப்படின்னு சொல்லி அவரை கொண்டு ட்ரீட்மெண்ட் பார்க்க வச்சுட்டு இவர் அவரோட ரெண்டு வாக்குவாதம் பண்ணி அவரோட எல்லாம் பிரச்சனை பண்ணி அவருக்கெல்லாம் அடித்து போட்டு அந்த மாதிரி ஒரு பிரச்சனை சம்மந்தமான ஒரு வீடியோவை எல்லாருமே பார்த்துருப்பீங்க. அந்த வீடியோவில் வந்த ரெண்டு பேர் இருக்காங்க தானே, அவையில வந்து போலீஸார் பிடிச்சு கொண்டு போய் நேற்றைய தினம் அவரை நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி இருக்கிறாங்க. ஆஜர்படுத்தின இடத்துல நீதிவான் ஒரு உத்தரவு விட்டுருக்காரு. என்ன அப்படின்னு சொன்னால், பதினோராம் தேதி வரை அவர் ரெண்டு பேரையும் விளக்கமறியலில் வையுங்க அப்படின்னு சொல்லி நீதவான் உத்தரவிட்டிருக்கிறாரு. அதை விட அந்த அடித்தவர் இருக்கார் தானே, பிரிண்டரால தூக்கி முன்னுக்கு இருந்த ரிசப்ஷனிஸ்ட்டுக்கு அடிக்கிறாரு, அவர் வந்து அடிக்கும் போது மது போதையில் இருந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லி விசாரணைகளின் மூலமாக தெரிய வந்திருக்கிறது. அதை விட முக்கியமானது என்ன அப்படின்னு சொன்னால், அந்த அடிச்சு அடி வாங்கினவர் இருக்கிறார் தானே, முன்னுக்கு இருந்த ரிசப்ஷனிஸ்டாக இருந்த அந்த யாழ் போதனா வைத்தியசாலையினுடைய ஊழியர் வந்து இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொண்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. இதை மாதிரி நிறைய பிரச்சனை, நிறைய பேர் நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாம் வாய்ச்சிருந்தாங்க. அதில் சொல்லுவாங்க, இந்த முன்னுக்கு இருந்த செக்யூரிட்டி கார்ட்ஸ் இருக்காங்க தானே, அவங்க வந்து அப்பாவித்தனமாக இருக்கிற மக்களில் வந்து தங்களுடைய வீரத்தை பிரயோகிப்பாங்க. இந்த மாதிரியான நிலையில வந்து அந்த இடத்துல வந்து காப்பாற்ற வேண்டியவங்க அவங்க தான். அந்த மாதிரியான நிலையில அவங்க ஒன்றுமே பேசாமல் வெளியில நிற்கிறாங்க அப்படின்னு சொல்லி நிறைய கொமெண்ட்ஸ் எல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வாய்ச்சிருப்பீங்க. ஸோ இந்த மாதிரியான கொமெண்ட்ஸ்கள் வந்த இந்த வீடியோ வந்து ரொம்பவுமே வைரலாகி இந்த மாதிரியான ஒரு பிரச்சனை உருவாகி இருக்குது. இந்த மாதிரியான ஒரு தீர்ப்பை நீதிவான் கொடுத்திருக்கிறது குறிப்பிடத்தக்க ஒரு விஷயமாக இருக்குது.